ஹாய் ஹலோ மக்களே, welcome to Selfie Talks. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மக்களே. அப்போ தான் நாங்கள் போடுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் வந்து உங்களே வந்து சேரும். அதுபோல் அந்த பெல் ஐக்கான் பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து மெம்பர்ஷிப் ஆக்கிங்க. அப்படி நீங்கள் மெம்பர்ஷிப் ஆக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற பிரத்யேகமான தகவல்கள் வந்து உங்களுக்கு வந்து பிரத்யேகமாக வந்து சேரும் மக்களே. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கொண்டக்கடலை. கொண்டக்கடலை வந்து இன்றைக்கி டேட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப எல்லா பக்கமும் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு பொருளாக இருக்குது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இதோட ரேட்டு வந்து போன வருடம் வந்து ஒரு 65 ரூபா அந்த ரேட்டில் வந்து இருந்தது. 60-65 ரூபா ரேட்டில் இருந்தது. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபா, 65 ரூபா டு 70 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்குது. இந்த பக்கம் நம்ம ஊர் சைடு இருக்குது. ஸோ நம்ம வந்து நார்த் india வில் எந்தெந்த ஏரியாக்களில் மிகவும் மலிவாக கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் கல்புர்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 5555 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5215. அப்போ 55 ரூபாயிலேருந்து 52 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில் குர்னூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து சன்னா, அதாவது Bengal gram 1500 ரூபா, 15 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் price 5169, 51 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மஜல்கோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 51 ரூபாயிலேருந்து 52 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மங்கள்வேதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அந்த APMC யில் மினிமம் price வந்து 5130 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5250. அப்போ 51 ரூபாயிலேருந்து 52 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது. அதே போல் ராஜஸ்தான் மாநிலத்தில் அல்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து மினிமம் price 5125 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5325. அப்போ 51 ரூபாயிலேருந்து 53 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் அகில்யங்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் price 5570 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5825. அப்போ 55 ரூபாயிலேருந்து 58 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்கிது. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மனோரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் மினிமம் price 5225 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5275. அப்போ 52 ரூபாயிலேருந்து 53 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது.
ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில் எம்மிங்னர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 4901 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 4901. அப்போ 49 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்குது. அடுத்து ராஜஸ்தான் மாநிலத்தில் எம் கிசங்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சன்னா வந்து மினிமம் price 4199 ரூபாயிலேருந்து மேக்ஸிமம் price 5149. இப்போ 41 ரூபாயிலேருந்து 51 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து கிடைக்குது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் வாணி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 5120 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5120. அப்போ 51 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. ஆந்திர பிரதேஷ் மாநிலத்தில் அதோனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 5109 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5181. அப்போ 51 ரூபாயிலேருந்து 52 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து குஜராத் மாநிலத்தில் டாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 5080 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5125. அப்போ 50 ரூபாயிலேருந்து 51 ரூபாய்க்குள்ளே நமக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் மங்கெலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் price 4060 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 4980. அப்போ 40 ரூபாயிலேருந்து 49 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. மகாராஷ்டிரா மாநிலத்தில் சிண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் price 4600 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 4600. அப்போ 46 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து வந்து சன்னா வந்து Bengal gram Desi அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, ஒரு ரகம் இருக்குது. அந்த ரகம் பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் கிடைக்குதுன்னா தெலுங்கானா மாநிலத்தில் பைன்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் price 4709 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5319. 47 ரூபாயிலேருந்து 53 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா Bengal gram Desi. மத்திய பிரதேஷ் மாநிலத்தில் விடிசா அப்படின்னு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் price 5091 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5435. அப்போ 59 ரூபாயிலேருந்து 54 ரூபாய்க்குள்ள நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மௌரானிபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 5000 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5000 ரூபா. அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் ஜபல்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் price 4100 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5665. 41 ரூபாயிலேருந்து 56 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து மத்திய பிரதேச மாநிலத்தில் ஹர்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த ஏபிஎம்சியில் மினிமம் price 4444 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5072. அப்போ 44 ரூபாயிலேருந்து 50 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்தில் பிராசியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் மினிமம் price 2600 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5105 ரூபாய்க்கும் 26 ரூபாயிலேருந்து 51 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் முரிட்டஜாபூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் மினிமம் price 5140 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5250. அப்போ 51 ரூபாயிலேருந்து 52 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உரானி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் மினிமம் price 4800 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 4800. அப்போ 48 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து மகாராஷ்டிரா மாநிலத்தில் மல்காப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் மினிமம் price 4875 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5170. அப்போ 48 ரூபாயிலேருந்து 51 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து தெலுங்கானா மாநிலத்தில் விக்ரமாபாத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் price 4521 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் price 5411 ரூபா. அப்போ 45 ரூபாயிலேருந்து 54 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்குது. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மஹோபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு APMC இருக்குது. இந்த APMC யில் மினிமம் price 5520 ரூபாய்க்கும் 5520. அப்போ 52 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைய சன்னா கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டைப், அதாவது பெங்கால் கிராமும் Bengal gram Desi, இந்த ரெண்டு ஐட்டமும் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே என்னென்ன விலையில் கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம் மக்களே. இந்த india ஃபுல்லாக எந்தெந்த ஏரியாக்களில் இதோட வரத்து வந்து இன்றைக்கி டேட்டுக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற தகவலை வந்து இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க மக்களே. இது போன்ற தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நம்ம வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம ஏரியாக்களில் வந்து பார்த்திங்கன்னா 60 ரூபாயிலேருந்து 65 ரூபா, 70 ரூபா, 71 ரூபா வரைக்கும் ஒரு 2 டேஸ் பிஃபோர் வரைக்கும் போயிருக்கு. ஸோ நார்த் india வில் வந்து 50 ரூபா, 40 ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம வந்து செக் பண்ணணும் APMC யில் எந்தெந்த விலையில் கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை நம்ம கொஞ்சம் கலெக்ட் பண்ணணும். அப்போ தான், ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா wholesale மண்டி அப்படிங்கிறதுனால நம்ம டன் கணக்கில் எடுக்கும்போது இந்த ரேட்டில் கொடுக்கறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த ஏரியாக்களில் அந்தந்த APMC யில் எங்கெங்கே இவ்வளோ கம்மியாக கிடைக்கிது அப்படிங்கிற தகவலை நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம இந்த பொருட்களை வாங்கிக்கலாம் இந்த ரேட்டுக்கு, சரிங்களா? ஸோ இது போன்ற தகவல்களை தொடர்ந்து நம்ம சேனலை வந்து நீங்கள் பார்க்கலாம். மீண்டும் ஒரு அற்புதமான பிஸ்னஸ் வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Selfie Talks. Thanks bye மக்களே, பாய்.